சிவன்மலைக்கு வந்து வந்திருக்கேங்க மக்களே. Tirupur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான மலை கோவில்ல சிவன்மலையும் ஒண்ணுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 495 படிக்கட்டுகளை கொண்ட ஒரு அற்புதமான மலை கோவிலுங்க. தினமும் வந்து பாத்தீங்கன்னா 100 பேருக்கு வந்து அன்னதானம் வந்து இந்த கோயில்ல வந்து நடந்துட்டு இருக்கு.
நம்ம Tirupur kangeyam ரோட்டில் இருக்கிற சிவன்மலைக்கு போகலாமே அப்படின்னு ஃபேமிலியோட பயணத்தை தொடங்கியாச்சுங்க. காலையில் 6 மணிக்கு பக்கம் கோவில் போக Tirupur ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் கரெக்டாக போனோமா, அப்போ சிவன்மலைக்குனே பஸ் இருந்துச்சுங்க. எப்போவுமே ஏர்லியராக இந்த கோவிலுக்கு நீங்கள் கிளம்புனீங்கன்னா ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டிங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் படிக்கட்டுகள் மூலமாகவும் போகலாம். நடந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க பஸ்ஸில் கூட போகலாங்க. ஏன்னா கோவிலில் பஸ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. பஸ்ஸுக்கு வந்து 10 ரூபா வாங்குறாங்க. கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது தாங்க இந்த சிவன்மலை. சிவன் வந்து திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிறிய பகுதி வந்து சிதறி விழுந்துச்சாமாங்க. அதை தான் சிவன்மலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனுக்காக தவம் செய்யப்பட்ட ஒரு புனித ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்கிறாங்கங்க. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கே குடிகொண்டதாக வரலாறு இருக்குங்க. சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கிய சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அதனால தான் இந்த மலை சிவமலை அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டதாகவும் காலப்போக்கில் அது மருவி சிவன்மலை அப்படி என்றானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Tirupur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான கோயிலுக்கு நான் வந்திருக்கேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிவன்மலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து முருகன் சிவன்மலைன்னு சொன்னோன்னே உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிருக்கும், இது சிவன் கோயில் அப்படின்னு. இது சிவன் கோயில் கிடையாது, இது வந்து முருகனுக்கான கோவில். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 495 படிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து இருக்குதுங்க. மீனம்மா வேர் is the temple அப்படின்னு வந்து அந்த சீன் வரும்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க 495 படிக்கட்டுகள் வந்து இருக்கு. கோவில் வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள்ல இருந்து இங்கிருந்து பார்க்கும்போது கண்ணுக்கே தெரியாது, மலை உச்சியில வந்து இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் வந்து ஏறுறதுக்காக நான் தொடங்கியாச்சு. படிக்கட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா 495 படிக்கட்டுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அதை நம்மளும் கொஞ்சம் சின்ன வயசுல இருக்கிறவங்க வந்து பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் வயசானவங்களும் ஏறுறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். மலை ஏறின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. Tirupur ல இதுதான் வந்து இந்த கோயிலுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஏற்கனவே வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளோ படிக்கட்டுகள் வந்து நீங்க மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன படிக்கட்டு வழியா ஒரு கோவில் வந்து இருக்குங்க. வாங்க அதையும் போய் பார்ப்போம். மேலே திரும்பி காட்டுறேன். இது ஒரு லிங்கம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிலை சாமி சிலை வந்து இருக்கும். இதை வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க மேலே போற மாதிரி இருக்கும்.
எந்த கோவிலுக்குமே இல்லாத சிறப்பு வந்து இந்த கோவிலில் வந்து இருக்கு. என்னன்னா,
இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு ஒரு பெட்டி இருக்குங்க. அதை உத்தரவு பெட்டின்னு கூட சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல sivanmalai முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாராம். அந்த பக்தரும் அந்த பொருளை கோயிலுக்கு கொண்டு வருவாராம். அதை நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடியே பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் அந்த பொருள் கடவுளின் முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன்னாடி இருக்கிற மண்டபத்துல உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படுமா. வேறொரு பக்தரின் கனவில் மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நடக்கப் போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இப்பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கிறது அப்படின்னும், நடக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த பொருள் தான் முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருக்குங்க.
நம்ம Tirupur வந்து பார்த்தீங்கன்னா மிக அழகான சிட்டி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியுமே இதோட ரொம்ப அழகாக தெரியுது. இருங்க அப்படியே அந்த வியூ காட்டுறேன், கேமரா திருப்பி அப்படியே காட்டுறேன் இருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 படிக்கட்டுகள் வந்து மேலே ஏறி வந்துட்டாங்க. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தூரம் ஏறி வந்த மாதிரி இருக்கு. நம்ம சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு நீங்கள் வர போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோயிலை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேப்பா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலரான டூரிஸ்ட் ஸ்பாட் மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட. இங்கே நிறையா படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. இந்த நாடோடிகள் படத்தில் சம்போ சிவ சம்போன்னு சொல்லி ஒரு பாட்டு வரும்ல, இந்த இடத்துல தாங்க அந்த சீன் வந்து இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிட்டுட்டு ஓடுவார். சசிகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டுக்காக வந்து அவரோட ஃப்ரெண்டோட லவ்வரை வந்து கடத்தி கூட்டிகிட்டு போவார்ல, அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல இந்த இடத்துல தாங்க நடந்திருக்கு.
நாம வேண்டணும்னா கல் அடிக்க வச்சுட்டு போகலாம்.
இந்த அந்த பாதையில வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து நிறைய கல் வந்து பாத்தீங்கன்னா வரிசையா வந்து அந்த அடிக்க அடிக்க வச்சிருப்பாங்க.
அப்புறம் நாம நினைச்ச காரியம் ஜெயமாச்சுன்னா, வேண்டுன்னு இதாச்சுன்னா நாம வந்து அந்த சாமி கும்பிட்டு கல் அழிச்சிட்டு போகலாம்.
இது இங்க இந்த கோயில்ல மட்டும் இல்ல, நிறைய கோயில்ல நான் பார்த்திருக்கேன். ஏன்னா அந்த வரிசையா வந்து நம்ம நடக்கிற பாதை இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சின்ன சின்ன கல் வந்து ஒரு கல்லுக்கு மேல ஒரு கல் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கி வச்சிருப்பாங்க.
இல்ல வெட்டியா பேசணுமா?
அந்த கல்லு தானே சொல்றீங்க? அந்த கல்லு தான். அது வந்து பாத்தீங்கன்னா அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த கல்லை வந்து அப்படியே வந்து வேண்டுதலுக்காக அடுக்கி வைப்பாங்களாம். அதை அடுக்கி வச்சதுக்கு அப்புறமா அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த கல்லை வந்து அப்படியே கலைச்சி விட்டுருவாங்க. அவ்வளவுதானே. அப்போ இந்த கோயிலுக்கு வந்து வரணுமா மறுபடியும்?
ஆமா, நம்ம காரியம் வந்து நம்ம சிவன் கும்பிட்டு அதை இதாயிருச்சுன்னா வந்து சாமி கும்பிட்டு கல் அழிச்சிட்டு போகலாம்.
ஓகே, இதெல்லாம் இருக்குதுங்க, எனக்கே தெரியாது, இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன்.
இருக்கிறாங்க பாரு கல் இங்க அடுக்கி வச்சிருக்கிறவங்க பாரு.
இங்க இங்க இது ஒண்ணு, இந்த கல் வந்து அடுக்கி வச்சுட்டு போனா
நம்ம நினைச்ச காரியம் வந்து சாமி வேண்டி கல் அடுக்கி வச்சுட்டு போனா அப்புறம் வந்து நம்ம நினைச்ச காரியம் இதாயிருச்சுன்னா வந்து சாமி கும்பிட்டு கல் அழிச்சிட்டு போயிடும்.
சரி சரி. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் வழியாக வந்து ஏறி வரதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இதுக்கு பஸ் ரூட்டும் கூட இருக்குங்க. இது கோயிலிருந்தே பஸ் வருது. இருங்க காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு. மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக வந்து ரோடு போட்டு வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஆனால் இருங்க, இங்கிருந்து பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும் Tirupur.
எவ்வளோ அழகாக இருக்கும் நம் Tirupur ஐ பார் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ சூப்பரான ஒரு வியூவில். வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. படிக்கட்டுகள் மூலமாக ஏறி அப்படியே வந்தாச்சு. 495 படிக்கட்டுகள் வந்து ஏறி வந்தாச்சுங்க. ஏறி வந்ததுக்கப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள், ஆமாம் அது குப்பை போடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்கம்மா.
என்ன போட்டுருக்குன்னு பாரு, எடுக்கலாம இருக்கிறது.
ஏதாவது எப்படின்னா 495 படிக்கட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி வந்ததுக்கப்புறமா இப்படி ஒரு அற்புதமான கோவில் வந்து பார்க்கலாம். நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன கோபுரம் மட்டும் தெரியும்ல, அந்த கோபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய சிவன்மலையோட வந்து அற்புதமான கோபுரங்க. இது கீழே இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சின்னதாக தெரியும். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆடு பார்த்தீங்களா, கால் வந்து பின்னங்கால் வந்து சின்னதாக இருக்குது, ஃப்ரண்ட் கால் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்குது.
இங்கே கோசாலைன்னு ஒன்று இருக்குங்க. இங்கே இந்த கோயிலுக்கு சொந்தமான மாடுகளை ஃபுல்லாக இங்கே கட்டி வச்சுருப்பாங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மாடுகளுக்கு நம்ம வந்து அந்த அகத்திக்கீரை கொடுக்கறதுக்காக வந்து வெளியே கட்டி வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஓப்பன் பண்ணி விடுவாங்க. மற்ற நேரமெல்லாம் இது க்ளோஸ்லேயே தாங்க இருக்கும். முன்னாடியே கோயிலுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வந்து இருக்குங்க. அது கூடயே அரச மரமும் வேப்ப மரமும் ஒட்டி ஒட்டி இருக்கிற மாதிரியே இருக்கும். அதில் அரச மரத்தில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டில் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டி விட்டுருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே போனீங்கன்னா முன்னாடியே ஒரு மண்டபம் மட்டும் இருக்குங்க. அந்த மண்டபத்துக்கு முன்னாடியே ஒரு உத்தரவு பெட்டி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னா மண் விளக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் சித்தர்கள் அதிகமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. இந்த சித்தர்கள் எல்லாருமே புண்ணியம் பண்ணவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவாங்க அப்படின்னு பக்தர்களாக நம்பப்படுது. இந்த கோயிலில் பக்தை ஒருத்தவங்க காசி போகிறதுக்காக ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் காசி போகிறதுக்கு வசதி இல்லாதனால ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ முருகப்பெருமானே வந்து காசி தீர்த்தத்தை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்த கோயிலில் வந்து அப்படி ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த கோயிலோட நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து நைட்டு வந்து ஒரு 8 மணி வரைக்கும் இருக்குங்க.
தினமும் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு வந்து அன்னதானம் வந்து இந்த கோயிலில் வந்து நடந்துட்டு இருக்கு.
அந்த 100 பேருக்கு ஒன்றா வந்து டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் கொடுத்து அந்த 100 பேருக்கு டோக்கன் இருக்கான்னு பார்த்துட்டு அவங்கள வரிசையாக வந்து உட்கார வைப்பாங்க. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படிலாம் பார்க்குறது இல்லைங்க. டோக்கன் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அலோவ் பண்ணுவாங்க. டோக்கன் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா அவங்கள வந்து அலோவ் பண்ணி சாப்பிட வைப்பாங்க.
கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. அப்படி வீடியோ எடுக்கணும் அப்படின்னா பர்மிஷன் வாங்கணும். நான் வந்து கோயிலுக்கு வந்து தங்கத்தேர் வந்து சுற்றி வருவோம்ல, அந்த பாதையில் வந்து இப்போ நடந்து வந்துட்டு இருக்கிறேன். இருங்க, அந்த தங்கத்தேர் வந்தோட இதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் மாதிரி எழுதியிருப்பாங்க, இந்த இடத்துல தான் வந்து தங்கத்தேர் கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த கோயிலில் தங்கத்தேர் வந்து கொண்டு போகிறதுக்கான பாதைங்க இது. தங்கரத முலா நிலை எண் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தங்கரதத்தை வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தான் வந்து அப்படியே இந்த கோயிலை சுற்றி அப்படியே கொண்டு வருவாங்க தேரை. இது கோயிலை சுற்றி பிரகாரத்தை சுற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கிருந்து அப்படியே பார்த்தோம்னா இப்படி ஒரு வியூ கிடைக்கும். சூப்பரான வியூவாக இருக்குல்ல. இது வந்து இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு கூட நல்லாயிருக்கும்.
கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை கூட நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். புளி சாதம், தயிர் சாதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தொன்னையில் வந்து கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். கோயிலுக்குள்ளே எப்போவுமே ஒரு பொம்மை கடை அந்த மாதிரி சில கடைகள் வந்து இருக்குங்க. அந்த பொரி, கடலை அப்படிங்கிற மாதிரி தான் விற்பாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் வண்டியில் வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து வண்டியை நிறுத்திட்டு அவங்க ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்குள்ளே நீங்கள் போய்க்கலாம். பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கொஞ்சம் பார்க்கிங் வந்து ஃப்ரீ தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ அமௌண்ட்டெல்லாம் அவங்க வாங்குறதில்ல. செப்பல் கூட வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து அவங்க ஃப்ரீயாகவே விட்டுக்கலாம். அவங்க கவுண்டருக்குள்ளே டோக்கன் மட்டும் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி அங்கே வச்சுட்டு நீங்கள் மேலே போய்க்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்புற நேரத்தில் மழை வந்துருச்சுங்க. சரி, அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையில் இந்த கோயில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் போகிறப்போ வெயிலும் இல்லை மழையும் இல்லை, ஒரு மீடியமான கிளைமேட்டு. ஆனால் கரெக்டாக கிளம்புற நேரத்தில் மழை வந்தங்காட்டி இந்த கோயிலை வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னோட sivanmalai அனுபவத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வந்து சிவன்மலைக்கு போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.